அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம பார்க்க இருக்கிற பாடப்பகுதி கவிதை. அதாவது முதுகலை பாடத்திட்டத்தில் இக்கால இலக்கியம்ங்கிற ஒரு பாடம் இருக்கிறது முதலாம் ஆண்டுக்கு. அந்த இக்கால இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஈழத்தமிழ் கவிதைகள், அயல அயலக தமிழ் இலக்கியம்னு ஒரு பாடம் இருக்கு. அந்த அயலக தமிழ் இலக்கியத்தில் ஈழத்தமிழ் இலக்கியத்தில் சில கவிதைகள் கொடுத்துருக்காங்க. அந்த கவிதையில இன்று நான் பெரிய பெண் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஆ. சங்கரி எழுதின கவிதை குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். கவிதை இப்படி தொடங்குது. நான் கல்லாய் மாறிய பூ, பாறையாய் இறுகிய காற்று, பனியாய் உறைந்த நீர். இதை நம்ம வந்து கவிதையை படிக்கும் பொழுது நம்ம டிவைட் பண்ணி பிரித்து படிக்கணும். நான் கல்லாய் மாறிய பூ, இந்த நான் அப்படிங்கிறத வந்து அப்ப கவிதை சொல்லி முன்வைக்கக்கூடிய ஒரு நான், அது கவிதை சொல்லியாகவும் இருக்கலாம் அல்லது கவிதை சொல்லி உணர்கிற ஒன்றாக ஒருவராகவும் இருக்கலாம். இப்ப கல்லாய் மாறிய பூ, பாறையாய் இறுகிய காற்று, பனியாய் உறைந்தது. இந்த பக்கம் கல் வருது, இந்த பக்கம் பூ, இந்த பக்கம் பாறை வருது, இந்த பக்கம் காற்று வருது, இந்த பக்கம் பனி வருது, இந்த பக்கம் நீர் வருது. கல், பாறை, பனி இதெல்லாம் வந்து நான் மூவபிள் திங்ஸ், தன்னாலேயே இயங்கக்கூடிய ஒரு திங்ஸ் கிடையாது, பொருள் கிடையாது. இந்த பக்கம் பாருங்க, பூ, காற்று, நீர் இதெல்லாம் வந்து இயக்கவியல்ல இருக்கக்கூடிய பொருட்கள். சரிங்களா? அப்ப இது வந்து இயங்காதது, இது இயக்கமுடையது அப்படிங்கிற ஒரு முரண் வருது. இதை இந்த முரணை எங்க கொண்டு வந்து கனெக்ட் பண்றாங்கன்னா, இந்த நான் கவிதை சொல்லியாகிய நான் அல்லது கவிதை சொல்லி முன்வைக்கக்கூடிய நான் கல்லாக மாறின ஒரு பூ. நான் பூ தான், நான் காற்று தான், நான் நீர் தான், எல்லோரும் இயங்குவது போல நானும் இயங்கக்கூடிய ஒரு ஆள் தான். ஆனால் கல்லாய் மாறிவிட்டேன், பாறையாய் மாறிவிட்டேன், பனியாய் மாறிவிட்டேன், அதாவது இயங்காத ஒன்றாக மாறிவிட்டேன்னு சொல்றாங்க. அதை எதோடு இணைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கம்பேரிட்டிவ் தான் அடுத்து முக்கியம். பூவை போலவும் காற்றைப் போலவும் நீரைப் போலவும் குதித்து திரிந்து சுற்றிய பருவத்தில், சுற்றிய பருவத்தில் எப்படி பூவை போல, காற்றை போல, நீரை போல, அது இயங்கக்கூடிய பொருள் சொன்னோம் இல்லைங்களா, பூ, காற்று, நீர், அந்த மூன்றை போல குதித்து திரிந்த ஒரு பருவம் இருக்கு. அது எந்த பருவம்னா அதை சொல்றாங்க அடுத்த பருவம். காலை உதைத்து அந்த சுற்றிய பருவம். இங்க வந்து அது குழந்தைமை பருவத்தை தான் சொல்றாங்க. அதாவது ஒரு வயது அடைவதற்கு முன்னாடி, அதாவது பூப்பு அடைவதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பருவத்தை தான் சொல்றாங்க. ஒரு பன்னிரெண்டு வயதுக்கு முந்தைய நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அவங்க பூவை போல, காற்றை போல, நீரை போல என்ன பண்ணாங்க, குதித்து திரிந்து சுற்றிய பருவமா. அந்த தான் யார் யாருக்கும் எதற்கும் கட்டுப்படாமல் இயங்கக்கூடியது அது. பூ நீ சொன்னாதான் பூக்கும் கிடையாது, காற்று நீ சொன்னாதான் வீசும் கிடையாது, நீர் நீ சொன்னாதான் அந்த இடத்துல பாயும் கிடையாது. இதெல்லாம் தன்னியல்பாக நடக்கக்கூடியது. அது போன்ற ஒரு பருவம் அது அப்படின்னு ஒப்பிடுறாங்க. இயல்பாக யாருடைய கட்டுப்பாடுக்கும் அடங்காத இயல்பாக தெரிந்த ஒரு பருவத்தில் காலை உதைத்து வீறிட்டு அளவும்.
கலக்கல என்று கைத்தட்டி சிரிக்கவும், கோபம் வந்தால் கொப்பியை கிழிக்கவும். கொப்பிங்கிறது ஒரு நோட் புக், குறிப்பேடை வந்து கிழிக்கவும் முடிந்த காலம். அந்த பருவத்தில் எப்படி ஏ வந்து நினைச்சா காலை வச்சுட்டு நான் கத்த முடியும், கலகலன்னு சிரிக்க முடியும், கோபம் வந்தால் நான் எதனாலும் தூக்கி கிழிச்சு உடைக்க முடியும், யாரும் என்னை கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு பருவம். அடுத்து அந்த அந்த பருவத்தில் அவங்க காற்றை போல பூவை போல சுற்றி திரிந்த ஒரு பருவத்தில் என்ன பண்ணுவாங்க? நினைச்சா அவங்க அழுவாங்க, கோவப்படுவாங்க, சிரிப்பாங்க. கோபம், அழுகை, சிரிப்பு எல்லாமே வந்து அவங்களோட விருப்பத்துக்கு அது நடக்கும். அப்படி முடிந்த காலம், அதை செயல்படுத்த முடிந்த காலம். என்னுடைய கோபத்தையும் என்னுடைய சிரிப்பையும் என்னுடைய அழுகையும் நானே வெளிப்படுத்தி கொண்ட காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டுமா பண்ணாங்க? அடுத்து பாருங்க, மரத்தில் ஏறவும் மரத்தில் ஏறவும் மாங்காய் பிடுங்கவும் பக்கத்து வீட்டு பிள்ளைகளுடனே. மரத்துல ஏறுறாங்க, மாங்காய் பிடுங்குறாங்க, பக்கத்து வீட்டு பிள்ளைகளுடனே கிட்டி அடிக்கவும் ஒளித்து பிடிக்கவும் ஒன்றும் பேசிலர் எவரும். போறாங்க, மரத்துல ஏறுறாங்க, மாங்காய் பறிக்கிறாங்க, பக்கத்து வீட்டு பிள்ளைகளோட சேர்ந்து கிட்டி பிள்ளை விளையாடுறாங்க, ஒளிந்து விளையாடுற விளையாட்டு விளையாடுறாங்க. ஆனா யாரும் எந்த குறையும் சொல்லலை, ஒன்றும் பேசல, ஜாலியாக விளையாண்டுங்க, ஒன்றும் பிரச்சனை விளையாண்டுங்க அப்படின்னு இந்த ஊர் இந்த சமூகம் சொல்லியிருக்கு. எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. எப்ப? அந்த வயது வருவதற்கு முந்தைய பருவத்தில். இதை நான் வயதுக்கு வந்த பருவங்கிறது வராத பருவங்கிறது நான் எப்படி முடிவு பண்றேன்? அடுத்த வரியை வடிச்சு முடிவு பண்றேன். பாருங்க, இன்று நான் பெரிய பெண். பெரிய பெண்ணுங்கிறது ஏஜ் அட்டன் பண்றதை குறிக்குதுங்க. அப்போ ஒரு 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 குழந்தையை ஈன்றெடுக்கக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய ஒரு வளமை பருவத்தை உணர்த்தக்கூடியது அந்த ஏஜ் அட்டன் பண்றதுங்கிறது. சரிங்களா? அந்த பெரிய பெண் ஆவதற்கு முன்னாடி இவங்க என்ன பண்றாங்க? சுற்றி திரியிறாங்க, அழுகுறாங்க, கோவப்படுறாங்க, சிரிக்கிறாங்க, மரத்துல ஏறுறாங்க, பிள்ளைகளோடு விளையாடுறாங்க, யாரும் எதுவும் சொல்லலை. ஆனா பெரிய பெண் ஆனதுக்கு அப்புறம் பாருங்க, அப்படியே உரத்து சிரித்தல் கூடாது, விரித்த புகையிலை. விரித்த புகையிலைங்கிறது பழமொழி. புகையில விரிச்சா அதனுடைய வாசனை போயிடும். அதே மாதிரி பொம்பளை சிரிச்சா போச்சு, அதனால சிரிக்க கூடாதுங்கிறாங்க. உரத்து சிரித்தல் கூடாது, ஏன்? விரித்த புகையிலை அப்படிங்கிறாங்க. அடக்கமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நாணம் பெண்மையின் அணிகலன்கிறாங்க. அடக்கம், பொறுமை, நாணம்லாம் பெண்மையோட அணிகலன். அதை வந்து அணிகலன்னா என்னது? தன் உடம்போடு மனதோடு ஒட்டி வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கின்றாங்க. கதைத்தல், சிரித்தல், அது மட்டுமா? கதைத்தல், சிரித்தல், பார்த்தல், நடத்தல், உடுத்தல். நான் யாருக்கிட்ட பேசணும், எப்படி சிரிக்கணும், யாரை பார்க்கணும், எப்படி நடக்கணும், என்ன ஆடையை உடுத்தணும், எல்லாமே இன்னபடி என்று எழுதி எழுதி வச்சுட்டாங்க. இதுதான் லிஸ்ட். இவ்வளவுதான் சிரிக்கணும், இவ்வளவுதான் பார்க்கணும், இவ்வளவுதான் நடக்கணும், இப்படிதான் ஆடை உடுத்தணும், இப்படிதான் உரையாடணுங்கிறது, இப்படிதான் சிரிக்கணுங்கிறத சொல்லி வச்சுட்டாங்க. சரிங்களா? இது சொல்லி வச்சது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அது ஆணாதிக்கம். ஆண்கள் அல்ல, ஆணாதிக்கம். ஆணாதிக்கம் சொல்லி வச்சிருக்கு.
இப்ப ஆணாதிக்கம் சொல்லி வச்ச ஒன்றை தான் இவங்க இந்த இடத்துல சுட்டி காட்டுறாங்க. இப்போ வயது வருவதற்கு முன்னாடி ஆணாதிக்கத்துக்கு கட்டுப்படாமல் இருந்த நான் வயது வந்ததுக்கு பிறகு ஆணாதிக்கத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு பொருளாக மாறிவிட்டேன். அந்த பொருள் என்ன அப்படின்னா, நான் கல்லாய் பாறையாய் பனியாய் இயங்காத பொருளாக மாறிவிட்டேன். அப்ப வயதுக்கு வருவதற்கு முன்னாடி பூவை போல, காற்றை போல, நீரை போல இயங்குற ஒரு பொருளாக இருந்தேன். யாருக்கும் கட்டுப்பாடு இல்லாம ஒரு பொ- ஒரு ஒரு உயிராக இயங்கி இயங்கினேன். ஆனால் என்றைக்கு வந்து நான் வயதுக்கு வந்தோனோ வந்தேனோ அப்பவே ஆணாதிக்கம் சில விதிமுறைகளை வைத்து விட்டது. அதனால் நான் கல்லாய் பாறையாய் பனியாய் மாறிவிட்டேன் அப்படிங்கிறாங்க. முன்னாடி சொன்னதை விலக்கி இறுதியில முடிக்கிறாங்க. அப்ப இந்த கவிதை முழுக்க முழுக்க ஒரு பெண் ஒடுக்குமுறையை வெளிப்படுத்தக்கூடிய, ஆணாதிக்கத்தின் அபத்தத்தை சொல்லக்கூடிய ஒரு கவிதையாக இருக்கிறது. அப்ப இங்க கவிதை சொல்லி யாராக இருக்கிறாங்கன்னா ஒரு பெண் அப்படிங்கிறத முடிவு பண்றோம். ஒரு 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 பெண் தன்னுடைய, அப்ப கவிதை சொல்லி யாரு அப்படின்னா, கவிதை இந்த பாறையாய் கல்லாய் மாறியது யார் அப்படின்னா ஒரு பெண் அப்படிங்கிறத நம்ம ஒரு முடிவுக்கு வருகிறோம். இப்ப பெண்ணுக்கு ரெண்டு சிக்கல் இருக்கிறது. வயது வருவதற்கு முன்னாடி அவர்கள் இயல்பாக இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்வை, இயற்கையின் குணாம்சம் கொண்ட வாழ்வை வாழ்கிறார்கள். வயது வந்த பிறகு செயற்கைத்தனமாக ஆணாதிக்கம் உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு வரைமுறைக்குள் வாழ்கிறார்கள் அப்படிங்கிறத இதை வந்து வெட்ட வெளிச்சமாக்கிய ஒரு கவிதையாக இதை நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்த பாடப்பகுதியில் சந்திப்போம். நன்றி மாணவர்கள்.